ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹி. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, திருமண தடை. நிறைய பேர் வந்து திருமண தடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க, ஏழாம் பாவத்தில் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ம லக்னத்துலேருந்து பார்த்து சொல்லுவாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற பார்க்க போகிற ஜாதகம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ALP லக்னம், மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஓகேங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரும்போது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படின்னு வரும்போது சனி பகவானும் குரு பகவானும் 2ஆம் பாவத்தில் இருக்காங்க. அதாவது மேஷ ராசியில் இருக்கிறார்கள். அதே மாதிரி 7ஆம் பாவத்தில் வந்து புத பகவான் இருக்கிறார். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லா இருக்குது. ஆனால் இவங்களுக்கு திருமணம் தடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பரிகாரங்கள் சொல்லுங்கள், என்ன பரிகாரம் பண்ணால் திருமணம் நடக்கும், எனக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இல்லை அப்படின்னு ஒரு கிளைண்ட் வந்து வந்தாங்க. இவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொண்டு இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தடை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நிவர்த்தி செய்வதற்காக ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோமமும் பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீ கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். 5/7/2025 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்காக மட்டும்தான் இந்த ஹோமமே நடக்குது. இந்த திருமணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு யாரால் தடை ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, 2ஆம் பாவத்தில் குரு பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. இந்த ALP லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள்லாம் வருமானம் பற்றிய சிந்தனைகள், வருமானம் பற்றிய எண்ணங்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயமாகவே இருக்கிறது அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க. இந்த சனியும் குருவும் 7ஆம் பார்வையாக 8ஆம் பாவத்தை பார்வை செய்கிறார்கள். ALP லக்னத்துக்கு 8ஆம் பாவம் எந்த ராசி இது? துலா ராசி. இந்த துலா ராசி என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத பகவானுக்கு 2ஆம் இடம்னு சொல்லப்படுகின்ற அந்த இடத்த பார்வை செய்யும்போது என்ன நடக்குதுன்னு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும். 2ஆம் பார்வை அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னு, வரப்போகிற இந்த மணமகன் எனக்கு வந்து நல்ல வருமானம் வேணும், ஓகேங்களா, இப்படி சொல்லி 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 என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடையை இவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ராகு கேது தோஷம்னு இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, அதனால் வந்து திருமண தடைன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இந்த மாதிரி இருக்கவங்க தான் அவங்க கண்டிப்பாக வந்து இந்த சுயம்வர கலாபார்வதி ஹோமத்துக்கு வரணும்.
இவங்களுக்கு யாரால் இந்த நிகழ்வு நடக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிய வச்சு, பெண்ணாலேயா பையனாலேயா, அவங்க குடும்பத்தினர் மூலமாக தடையா இல்லை பையனுடைய குடும்பத்தினர், பையன் ரெடியாக இருக்கான், ஆனால் இவன் வர்ற வரனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை இப்படியே சொல்லி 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 தட்டி கழிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்காருன்னா இருக்குன்னு சொல்லலாம். அதனால் ஒரு திருமணம் யாரால் தடை ஏற்படுகிறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தடையை விலக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த சுயம்வர கலாபர்வதி ஹோமம். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எந்த வழியில் செல்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் இது தெரியுமானா தெரியும்னு சொல்லலாம். அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.